கனகம் திரள்கின்ற திருப்பரங்கிரி திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, திருப்பரங்கிரி தீரனுக்கு அரோகரா, தெய்வ யானை மணவாளனுக்கு அரோகரா, நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவருக்கு அரோகரா. கனகம் திரள்கின்ற பெருங்கிரி தன்னில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எறிந்திடு கதியோனே. கடமிஞ்சி அனந்தவிதம் புணர் கவளந்தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணையென்று பிறந்திடு முருகோனே. பனகம் துயில்கின்ற திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்புகொள் மருகோனே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. அனகன் பெயர் நின்றுருளும் திரிபுரமும் திருவென்றிட இன்புடன் அழல் உந்த நகுந்திரல் கொண்டவர் புதல்வோனே. அடல் வந்து முழங்கியிடும் பறை டுடுடுண்டுடுடுண்டுடுடுண்டென அதிர்கின்றிட அண்ட நெருந்திட வருசூரர். மனமும் தழல் சென்றிட அன்றவர் உடலும் குடலும் கிழி கொண்டிட மயில் வெந்தனில் வந்தருளும் கன பெரியோனே. மதியும் கதிருந்தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே. வளமொன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்குரிய பொருள் விளக்கம்: பொன் திரண்டுள்ள பெரிய மலையாகிய மேருமலையை தகன் தகன் என்று ஒளிமிக வீசும் செண்டை எறிந்து அடித்த திரலோனே, மதமிக்கு பல வகையில் புணர்வதும் கவளமாக உண்டு வளருவதுமான கரி உருவங்கொண்ட கணபதியின் துணைவராக, அதாவது தம்பியாக பிறந்த முருகோனே, பாம்பின் மீது துயில்கின்ற திறம் வாய்ந்தவரும் கடலை முன்பு கடைந்தவருமான பரம்பொருளும் பரந்த மேக நிறத்தவருமான திருமால் அன்பு கொள்ளும் அருகனே, பல துன்பங்களில் சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலைஞனுமான நான் செய்த பாவமெல்லாம் இன்றோடு கழிய வந்து அருள் புரிதி. அனகன், அதாவது பாவமிலான் தூயன் என்னும் பெயர் வாய்ந்தவனும் நின்று உருண்டு திரியும் திரிபுரங்களையும் வெல்லும்படி இன்ப நிலையில் இருந்தே தீ வெளிப்படச் சிரித்த திரள் கொண்டவருமான சிவபெருமானின் புதல்வனே, வலிமையுடன் முழங்குகின்ற பறை டுடுடுண்டென ஒலிக்க அதிர்ந்த அண்டங்கள் நெறிந்து போமாறு வந்த சூரர்தம் மனதில் எரிபாயவும் அப்போது அவர் உடலும் குடலும் கிழிபடவும் மயில் முதுகினில் ஏறி வந்தருளிய பெருமை வாய்ந்த பெரியோனே, திங்களும் ஞாயிறும் தடவிச் செல்லும் அளவுக்கு உயர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள வளம் பொருந்திய திருப்பரங்குன்றத்தில் எழுந்தருளியுள்ள பெருமாளே, என் பாவம் ஒழிய வந்து அருள் புரிதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.